கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரெண்டு நாள் சந்திராஷ்டமம். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் சந்திராஷ்டமம். செவ்வாய்க்கிழமை அதாவது திங்கக்கிழமை ராத்திரி பதினோரு மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சிருது. ஆக திங்கக்கிழமை நைட்டு தூங்க போகும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் புதன்கிழமை இரவு பதினோரு மணி பதினாலு நிமிஷம் வரைக்குமே சந்திராஷ்டமம் நீடிக்கும். ஆகவே திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய அந்த மூன்று நாட்கள்ல மிகப்பெரிய அளவுல செவ்வாய் புதன் ஆகிய அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் எதற்கும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டிய வாரமாக இந்த வாரம் கண்டிப்பாக இருக்கும். சந்திரன் பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கிறாரு. செவ்வாய் சனி தொடர்புகள் இல்லாம நல்லா இருக்கிறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராதுங்க. ஆனா காசு பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சோசியல் மீடியால வரக்கூடிய தகவல்கள் அதை நம்பாம வாட்ஸ்அப்ல வந்து பத்தாயிரம் அனுப்புங்க, ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு வரக்கூடிய அந்த தூண்டில் போடக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போது இந்த மாதிரியான சந்திராஷ்டமத்துல தான் நடக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் பேராசை பெருநஷ்டம் என்பதை செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் சந்திராஷ்டம வாயிலாக உணர்வீங்க. அந்த நாட்கள்ல ரெண்டு நாட்கள்ல மட்டும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதற்கப்புறம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அருமையாக ஒன்பதாம் இடத்துல உச்சம் என்கின்ற லெவல்ல லாபாதிபதி சந்திரன் வந்து விடுகிறார். இந்த ரெண்டு நாட்கள் பட்ட மன கஷ்டம் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தீரக்கூடிய அமைப்புகள் சந்திரனால இருக்குது. ஏன்னா சந்திரன் அப்போது பௌர்ணமி நிலைமையில இருப்பார். அப்பாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் தந்தை வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரிச்சுக்க முடியாம இருக்குது, அல்லது சொ குடும்ப சொத்தையே அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது, பூர்வீகத்திற்கு வர முடியாமல் இருக்கிறது என்பது போன்ற கொஞ்சம் குழப்பமான மனநிலைமையில இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தீர்வுகள் கிடைக்கும். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா சந்திரன் வலுவான நிலைமையில இருக்கிறார். சந்திர அதியோகத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. குருச்சந்திர யோகம் பத்தாம் இடத்தில் வாரத்தின் இறுதி நாட்கள்ல நடக்கிற காரணத்தினால தொழில் மேன்மை, வியாபார முன்னேற்றம், உதவியாளர்களால் ஏதாவது வருமானம், நல்ல வேலைக்காரர்கள் அமையக்கூடிய அமைப்பு என கன்னிக்கு சங்கடங்கள் இல்லாத நல்ல வாரமாகவே அந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்து இருக்கக்கூடிய சுப வாரங்கம் இந்த வாரம்.